வணக்கம், நான் உங்கள் டாக்டர் தனசேகர் பேசுகிறேன். வாரம் வாரம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். எல்லார் மனசுலையும் அலைப்பாயிர ஒரு பெரிய கேள்வி மற்றும் ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தையோட வளர்ச்சி பற்றி தான். எல்லாரும் குழந்தையோட எடை சரியாக இருக்கா, உயரம் சரியாக இருக்கா, தலை சுற்றளவு சரியாக இருக்கா அப்படின்னு கேட்டு கேட்டு ரொம்ப மாஞ்சி போய்டுறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குழந்தைங்களோட எடையை பற்றி பார்க்குறப்போ மாதம் மாதம் எடை செக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த மொதல் வருஷத்தில் பார்த்தீங்கன்னா எடை எப்படி கூடுன்றது ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் குழந்தை ஒரு உதாரணத்துக்கு மூணு கிலோவில் பிறந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தையோட எடை வந்து ரெட்டிப்பாகும். ஆறு மாதத்துக்கு மேலே குழந்தையோட எடை, உங்கள் குழந்தை எடை சரியாக இருக்கான்னு பார்க்கணுன்னா ரொம்ப சிம்பிள். எத்தனை மாதம் இருக்காங்க, எத்தனை கிலோ இருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள். ஆறு மாதத்துக்கு ஆறு கிலோ, ஏழு மாதத்துக்கு ஏழு கிலோ, ஏழு மாதத்துக்கு அப்புறம் எடை குறையிறது கொஞ்சம் சாதாரணமாக குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் வச்சுருந்த குழந்தை கை குழந்தை, இப்போ நீங்கள் வச்சுருக்க குழந்தை ஓடுற, விளையாடுற, தவழுற ஒரு குழந்தை. ஒரு வயசுக்கு முன்னாடி குழந்தையோட எடை எட்டுலேருந்து பத்து கிலோக்குள்ளே இருக்கணுங்க. குழந்தையோட உயரத்தையும் ரொம்ப கட்டாயமாக கவனிக்கணும். குழந்தையோட உயரம் எப்படி பார்ப்பாங்க டாக்டர்ஸ்? உதாரணமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசுக்குள்ளார குழந்தையோட நீளத்தை தான் பார்க்கணுமே தவிர உயரத்தை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் தலை சுற்றளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். தலை சுற்றளவு ஏன் முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா குழந்தையோட மூளை வளர்ச்சி அவங்க செய்கிற நடவடிக்கைகள் மட்டுமல்லாமல் தலையோட மூளையோட சேர்ந்து வளர்ச்சியை கணக்கிட்டு பார்க்கறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வளர்ச்சி எல்லாருமே எடையை மட்டும் பார்க்கறத மட்டும் கொஞ்சம் குறைச்சிருங்க. முக்கியமாக வளர்ச்சின்னு பார்க்குறப்போ நீளத்தையும் பாருங்கள், அதே சமயம் தலை சுற்றளவையும் பாருங்கள். எடை எப்படி கூடும்? ஆறு மாதம் வரைக்கும் தாய்ப்பால் மட்டும், ஆறு மாதத்துக்கு மேலே கட்டாயமாக உணவுகளை அறிமுகப்படுத்த ஆரம்பிக்கணும். இந்த உணவுகளை அறிமுகப்படுத்த ஆரம்பிக்கிற சமயத்தில் நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா படிப்படியாக படிப்படியாக குழந்தையோட எடை கூடும் அளவுக்கு, உண்ணும் சக்தி அதிகமாகும் அளவுக்கு, ஜீரண சக்தி அதிகமாகும் அளவுக்கு நீங்கள் உணவுகளை உணவுல சேர்த்துக்கணும். ஆரம்ப காலகட்டத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கார்போஹைட்ரேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மாவு சத்து நிறைந்த உணவுகள் அதிகமாகவும், எட்டு மாதத்துக்கு பிறகு புரத சத்து அதிகமாக இருக்க உணவுகள், உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன், மட்டன், ஃபிஷ், முட்டை, இந்த உணவுகளை வந்து நீங்கள் கட்டாயமாக சேர்த்தே ஆகணும். இதெல்லாம் சேர்த்திங்கன்னா மட்டும்தான் உங்கள் குழந்தை கொழு கொழுன்னு இருப்பாங்க, புஷ்டியாகவும் இருப்பாங்க. ஆனால் இதையெல்லாம் பார்க்காம நீங்கள் உணவு கொடுக்கறதுல கொஞ்சம் சிரமப்படாமல் குழந்தைய மடியில் உட்கார வச்சு அழகாக ஒரு ஸ்பூனை வச்சு உணவு ஊட்டணும். குழந்தைய படுக்க வச்சு குழந்தைய திணிச்சு உணவு ஊட்டினீங்க அப்படின்னா அது பேர் உணவு ஊட்டுறதில்ல, உணவை முழுங்க வைக்கிறது. இது நிறைய தடவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய கிளினிக்கில் நிறைய பேரண்ட்ஸ் கூட்டிகிட்டு வருவாங்க, குழந்தை சரியாக சாப்பிடல அப்படின்னு. அப்போ எல்லாருக்கிட்டையும் நான் இந்த கேள்வியை கேட்குற சமயத்தில் எல்லாருமே முதல்ல சொல்கிற ஒரே விஷயம், குழந்தைய நாங்கள் படுக்க வச்சு உணவை திணிச்சோம் அப்படின்னு. பட் இது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு வழக்கு முறை. இதை கட்டாயம் செய்யக்கூடாது. தாய்ப்பால், உணவு, இது மட்டுமல்லாமல் நீர் வகைகளில் பார்த்தீங்கன்னா இளநீர் கொடுக்கலாம், ஜூஸ் கொடுக்கலாம். ஜூஸ் எப்படி கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் தண்ணீரும் ஐம்பது சதவீதம் ஜூஸும் கலந்து கொடுக்கணும். சர்க்கரை சேர்க்கிறத ஒரு வயசுக்கு முன்னாடி முடிஞ்ச வரைக்கும் தவிருங்க. இதை செஞ்சீங்கன்னா பின்ன காலத்தில் வரக்கூடிய டயபெட்டிஸோட ரிஸ்க், அதாவது சர்க்கரை வியாதியோட ரிஸ்க் வந்து ரொம்ப குறையும். அதே மாதிரி இயற்கையாகவே உணவில் உப்பு இருக்கிறதுனால உப்பு நீங்கள் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்க மாதிரி பசும்பால், ஆட்டுப்பால், எந்த பாலாக இருந்தாலும் ஒரு வயசுக்கு முன்னாடி கொடுக்கறத கட்டாயமாக தவிருங்க. இது இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிஸ்கெட். பிஸ்கெட் என்ன கேட்டிங்கன்னா நான் ஒரு உயிர்கொல்லினே கூட சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா மைதா, சோடா மாவு, அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை மற்றும் நிறைய விதமான ஃப்ளேவரிங்ஸ் உணவில் சேர்க்கறதுனால உணவில் இருக்கக்கூடிய அந்த தன்மை மற்றும் உணவில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ரொம்ப குறைய ஆரம்பிச்சிருது. இந்த உணவு பழக்கங்களை கொஞ்சம் மாற்றாமல் உன்னிப்பாக கவனிச்சிங்க அப்படின்னா உங்கள் குழந்தை கட்டாயம் கொழு கொழுனாவும். மறுபடியும் வேற ஒரு விஷயத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க எல்லா பெற்றோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் ரொம்ப நன்றி. என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் கமெண்ட்ஸ் எழுதுங்க. என்னால் நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் கட்டாயம் ரிப்ளை பண்ணுறேன். ரொம்ப நன்றி.